பிச்ச எடுப்படா நாசமாக போவேன் ப்ரெஸ் கூட முன்னாடி எப்படியோ உட்காந்து பேசிட்டு இருக்காங்க தெரியுமா தூ துப்பு கெட்ட நாய் அந்த கேஸ் பொம்பளை பிள்ள கேஸ் என்னென்னு என்னென்னு சால்வ் பண்ணுறதுக்கே யோகிதே இல்லையா இவங்ககிட்ட போய் தமிழ்நாட் கொடுக்கணுமா இவன் முதலமைச்சராகி கிழிப்பானான் இருபத்தி ஆறு வருஷம் ஆனாலும் நீ இப்படி தான் பிச்சை எடுத்துக்கிட்டு தான் உட்காந்துட்டு இருப்ப அதனால் வரும் எலெக்ஷன் வரும் இல்லையா எலெக்ஷன் வரும்போது பாரு இன்னும் மாசமாக உனக்கு நாமத்தை போட்டுட்டு தூனு உன்னை காரி துப்பிட்டு போவாங்க மனசாட்சின்றது ஏதாவது கொஞ்சமாவது சீமானுக்கு இருக்கா அப்படின்னு மக்கள் நீங்களே பாருங்க தமிழ்நாடு காவல்துறை வந்து விசாரணை கலைச்சாங்கள சீமான அப்ப நேர்மையா வந்து அது என்னன்னு பார்த்து அந்த பிரச்சனையை என்னன்னு சால்வ் பண்றதுக்கு துப்பு இல்லாம பயந்து ஓடியாச்சு சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கின்னு அதுக்கப்புறம் உட்காந்து ப்ரெஸ் மீட் மீட்டாக உட்காந்து கதா ஆனது உட்காந்துருக்குறோம் ஆ என் ஆட்டத்தை பாருங்க என் புண்ணாக்க பாருங்கன்னு என்னடா ஆட்டத்தை ஆட போகிற ஆ என்ன ஆட்டம் ஆட போற பரதநாட்டியம் ஆடப்போறியா குச்சிப்புடி போறியா அடுத்த மாதம் வரப்போதே சுப்ரீம் கோர்ட்ல உன் கேஸு ம் அதில் வந்து என்ன உனக்கும் எனக்கு பரதநாட்டியம் காம்படிஷன் வச்சிருக்காங்க கொலுசு வாங்கி அப்புறம் பெங்களூர்லேருந்து காலைல கட்டிட்டு நல்லா ஜல் ஜல்னு எல்லாருக்கும் கேட்குற மாதிரி ஆடு அதான் தான் அதான் நீ போட்ட ஆட்டத்தை வந்து உலகமே பார்த்தாச்சே மாமா கட்டவன் அப்படி இப்படி நீ பம்புனியே அந்த ஆட்டத்தை தான் உலகமே பார்த்தாச்சே பார்த்தாச்ச ஆட்டத்தை ஆட்டத்தை பார்க்கணும் ம் மக்களை முட்டாளும் நினச்சின்னுக்கிறியா என்னைக்கு நீ வந்து என்னைய பாலியல் தொழிலாளின்னு சொன்னியோ அன்னைக்கே உன்னோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிச்சு சீமான் என்னோட பாவம் உன்னை சும்மாவே விடாது பிச்சை எடுப்படா நாசமாக போவேன் ப்ரெஸ் கூட முன்னாடி எப்படியோ உட்காந்து பேசிட்டு இருக்காங்க தெரியுமா தூ துப்புக்கட்ட நாய் அந்த கேஸ் பொம்பளை புலவ கேஸ் என்னென்னு என்னென்னு சால்வ் பண்ணுறதுக்கே யோகிதா இல்லையா இவங்ககிட்ட போய் தமிழ்நாடு கொடுக்கணுமா இவன் முதலமைச்சராகி கிழிப்பானா அப்படின்னு நினச்சிட்டு சொல்ல முடியாமல் உட்காந்து உன் கதையை கேட்டுகிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க அதனால ஏமாத்தத மக்களை முட்ட நினைக்காத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபத்தி ஆறு வருஷம் ஆனாலும் நீ இப்படிதான் பிச்சை எடுத்துக்கிட்டு தான் உட்காந்துட்டு இருப்ப அதனால வரும் எலக்ஷன் வரும் இல்லையா எலெக்ஷன் வரும்போது பாரு இன்னும் மாசமா உனக்கு நாமத்தை போட்டுட்டு தூண் உனக்கு காரி துப்பிட்டு போவாங்க